Welcome to only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தளபதி மற்றும் ராமராஜன் மூவிஸ் ஒன்னா மோதி இருக்கு. அந்த ஒரு திரைப்படங்களோட வெற்றி தோல்வியை பத்தி பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோல இவர் தான் பெரிய ஆளு, அவர் தான் பெரிய ஆளு நான் சொல்லவே இல்லை. இதை சம்மந்தப்படுத்தி வந்துட்டு யாரும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்க ஒருத்தர் லைக் பண்ணாதனால யூடியூப் பல பேருக்கு கொண்டு போக மாட்டேங்குது. மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. எங்களோட ரெண்டு பேரோட படமும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1996ல வந்து மோதுதுன்னு சொல்லலாம். உங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோதின திரைப்படம் அம்மன் கோவில் வாசலிலே திரைப்படமோ பூவே உனக்காக திரைப்படமோ கிளாஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இரண்டு திரைப்படத்துல இரண்டு திரைப்படமும் பிளாக் பஸ்டர் திரைப்படமா அமையுதுன்னு சொல்லலாம். இரண்டு திரைப்படமும் பிப்ரவரி மாசம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து ரெண்டு பேருக்கும் 1999ல தான் கிளாஸ் நடக்குது. என்றென்றும் காதல் அப்படிங்கிற திரைப்படமும் அண்ணன் அப்படிங்கிற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு இரண்டு திரைப்படத்துல என்றென்றும் காதல் அப்படிங்கிற திரைப்படம் தோல்வி அடையுது. இதுல அண்ணன் அப்படிங்கிற திரைப்படம் நல்ல ஒரு ஹிட் அடிக்குதுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் 2001ல தான் மோதுறாங்க. தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்பெஷலா சீர்வரும் காலை அப்படிங்கிற திரைப்படமும் பத்திரி அப்படிங்கிற திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்பெஷலா சீர்வரும் காலை அப்படிங்கிற திரைப்படமும் பத்திரி அப்படிங்கிற திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு இரண்டு திரைப்படத்துல சீறிவரும் காளை அப்படிங்கிற திரைப்படம் ஹிட் ஆகுது. பத்திரி அப்படிங்கிற திரைப்படம் தோல்வி அடையுது. இதுக்கப்புறம் அதே வருஷமே வந்துட்டு 11ஆம் மாசம் வந்து மோதுறாங்க. தளபதிக்கு ஷாஜகான் அப்படிங்கிற திரைப்படமும் மக்கள் நாயனுக்கு பொன்னான நேரம் அப்படிங்கிற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு இரண்டு திரைப்படத்துல ஷாஜகான் அப்படிங்கிற திரைப்படம் லவ் கான்செப்ட் அப்படிங்கிறனால அந்த ஒரு திரைப்படம் ஓரளவு நல்லா போகுது. இந்த ஒரு ரெண்டு படத்துல வந்துட்டு பொன்னான நேரம் அப்படிங்கிற திரைப்படம் தோல்வி அடையுது. இந்த ஒரு இரண்டு திரைப்படமும் ஒரே நாள்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். 14 நவம்பர் 2001ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் 2012ல தான் மோதுறாங்க. ராமராஜனுக்கு மேதை அப்படிங்கிற திரைப்படமும் தளபதி விஜய்க்கு நண்பன் அப்படிங்கிற திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. இதுல நண்பன் அப்படிங்கிற திரைப்படம் வெற்றி படமா அமையுது. இதுல மேதை அப்படிங்கிற திரைப்படம் தியேட்டர்ல ஒரு வாரம் கூட ஓடல. அப்படி ஓடி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா வெற்றி அடைஞ்சிருக்கும். ஓகே கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வீடியோ மூலமா இவர் தான் ஜெயிச்சாரு அவர் தான் ஜெயிச்சாரு நான் சொல்லவே இல்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ, அதுவா மட்டும் பார்த்துட்டு போங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.